ஏன் வேலைக்கு சேர்ந்தேன்னா நம்மளுக்கு வந்து வியாபாரமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நான் 6 மாதமாக வீட்டில் தான் இருந்தோம், சுத்தமாக வேலையே இல்லை. அதனால தான் நம்ம வந்திங்கன்னா எங்கள் பையனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க வேலைக்கு. நான் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள் வேலைக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து டீ குடிக்கலாம் டீ கடைக்கு வந்திருக்கிறோம். அங்கே வந்து பாப்பா வந்து ஜூஸ் வேணும் அது வேணும் கேட்டு அடம் பிடிச்சா அப்படி நான் வந்து இல்லை
ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பிரச்சனையாகி போச்சு. நம்ம ஆர்டர் கொடுக்க போன அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு வெளியே வரும்போது மேக்ஸிமம் புரசன் மால் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஆர்டர் அதிகமாக வரும். ஏன்னா மற்ற கடையிலலாம் நம்ம டக்குன்னு கொண்டு போய் வண்டி கொண்டு வெளியே நிப்பாட்டிட்டு உள்ளே போய் புட்டு வந்து வாங்கிட்டு கொண்டு போய் டக்குன்னு கொடுத்துடலாம். ஆனால் புரசன் மாலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாப்பா வந்தால் கொஞ்சம் குறும்பு பண்ண மாட்டா, அமைதியாக இருப்பாள்.
வேண்டியதான்.
ஆனால் பையன் கொஞ்சம் குறும்பு பண்ணுவான். என்ன பண்ணுறது, பையனுங்களாம் குறும்பு தான் கொஞ்சம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து எல்லா ஆர்டர்லாம் எடுத்ததுக்கு கொடுத்ததுக்கப்புறம் பாப்பா கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. குழந்தைங்க கூப்பிட்றதுக்கு 4 மணிக்கு தான் போகணும். அது ஒரு நாள் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு வரேன்னாங்க. எனக்கு 4 மணியோட வேலை முடிஞ்சிடும், ஷிஃப்ட்டு முடிஞ்சிடும். சரி நம்ம கூடயே போய் பையனுக்கு ஸ்கூலில் போய் கூட்டிகிட்டு வந்துடலாம் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு கூட வந்தாங்க. சரி சும்மா இருக்கிறதுக்கு வான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கு
வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, கம்ப்ளீட் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்விக்கியில் வந்து வேலைக்கு சேர்ந்தாச்சு. ஸ்விக்கி வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுற வேலைக்கு நம்ம வேலைக்கு சேர்ந்தாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏன் வேலைக்கு சேர்ந்தோன்னா நம்மளுக்கு வந்து வியாபாரமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நான் 6 மாதமாக வீட்டில் தான் இருந்தோம், சுத்தமாக வேலையே இல்லை. அதனால தான் நம்ம வந்து ஸ்விக்கி வேலைக்கு சேர்ந்துருக்குறோம். பாருங்கள், முதல்ல ஆர்டர் எடுத்து கொடுக்க வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டாக நம்ம பையனோடு வந்திருக்கிறோம். நம்ம பையனை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தோன்னா, பையனுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்க பையனுக்கு பாப்பாவுக்கு. அதனால் பையனை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தேன். கஸ்டமர் வந்து வெளியிருந்து வந்துட்டுருக்கிறனாரு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு. அதனால் அவர் வர வரைக்கும் நின்றுட்டு இருந்தோம் பையன் நானுமே. அதுக்கப்புறம் பையனை கொண்டு போய் வீட்டில் விட்டு போட்டு நான் கிளம்பிட்டேன் அடுத்த ஆர்டர் எடுக்கிறதுக்கு. அடுத்த ஆர்டர்னால் அதுக்கு முன்னாடி ஆர்டர்லாம் எடுத்தாச்சு. இது வந்து ஒரு 10வது ஆர்டராக இருக்குன்னு நினைக்கிறேன். எடுக்க போயிட்டுருக்கிறேன். பையனை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 மணி நேரம் தான் பையனை கூட்டிகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா 3 மணி நேரம் எங்கள் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போயிருப்பாங்க, அதனால் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. பாப்பா வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. 2 பேர்த்த கூட்டிகிட்டு போனால் வேலை செய்கிறத சத்தம் போடுவாங்கன்னு எங்கள் பாப்பா கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அதனால் நான் பையனை கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பையனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க வேலைக்கு. நான் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள் வேலைக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து டீ குடிக்கலாம் டீ கடைக்கு வந்திருக்கிறோம். அங்கே வந்து பாப்பா வந்து ஜூஸ் வேணும் அது வேணும் கேட்டு அடம் பிடிச்சா அப்படி நான் வந்து இல்லை, நம்ம வந்து போண்டா வந்தால் போண்டா தான் நீ சாப்பிட்ணும், லைஸு இதெல்லாம் கேட்டா அப்படி நான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும் கேட்டா அப்படி சரி கூல்ட்ரிங்க்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு பாருங்கள் டீ குடிக்க உட்காண்ட்ருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் வந்துச்சு. டீ குடிக்க குடிக்க வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்துடுச்சு. நம்மளுக்கு காந்திபுரத்துலேருந்து நம்மளுக்கு அத்திப்பழ பிரிவு ஒரு அபார்ட்மெண்ட்டில் தான் ஆர்டர் கொடுக்க வந்திருந்தது. நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்ட்டு போகும்போது ஏன் கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அது ஏன் என்னங்கிறது நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே,
ஏன் கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பிரச்சனையாகி போச்சு. நம்ம ஆர்டர் கொடுக்க போன அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு வெளியே வரும்போது வண்டி வந்து செயின் பேக்கெட் வந்து கட் ஆயிடுச்சு. கடைசியில் கொண்டு போய் ஒர்க் ஷாப்பில் விட்டு போட்டு பாப்பாவும் நானும் பஸ்ஸில் வந்துட்டுருக்குறோம். பாருங்கள், பாப்பா முன்னாடி உட்காண்ட்ருக்கா, அப்படி சீட்டு இல்லைன்னு சொல்லி முன்னாடி உட்காண்ட்ருந்தா, அப்படி நான் பின்னாடி உட்காண்ட்ருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் பாப்பாவை கொண்டு போய் வீட்டில் விட்டு போட்டு வண்டிலாம் ரெடி பண்ணி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா வண்டிக்கு 2000 செலவாகுன்னு சொன்னாங்க. கடைசியில் கொண்டு போய் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையில் கொண்டு போய் விட்டேன். அங்கே விட்டதுக்கு 1000 ரூபாய்க்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் எடுக்கிறதுக்கு வந்துட்டேன். பகல்லேருந்து நைட் வரைக்கும் செஞ்சேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு மேக்ஸிமம் புருஷன் மால் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஆர்டர் அதிகமாக வரும். ஏன்னா மற்ற கடையிலலாம் நம்ம டக்குன்னு கொண்டு போய் வண்டி கொண்டு வெளியே நிப்பாட்டிட்டு உள்ளே போய் புட்டு வந்து வாங்கிட்டு கொண்டு போய் டக்குன்னு கொடுத்துர்லாம். ஆனால் புருஷன் மாலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வெளியே என்ட்ரன்ஸ்லேயே நிப்பாட்டிடணும் வண்டியை. அங்கே நிப்பாட்டிட்டு உள்ளே வந்து ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் இருக்க தூரம் நம்ம போய் லிஃப்ட்டில் ஏறி ஃபஸ்ட்டு படிக்கட்டில் போய் நம்ம போய் புட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம மறுபடியும் கீழே இறங்கி வந்து மறுபடியும் முக்கால் கிலோமீட்டர் தூரத்துக்கு மறுபடியும் நடந்து வந்து நம்ம வண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஆர்டர் கொடுக்க போக முடியும். அதுதான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஸ்விக்கியில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பரவாயில்ல தான். ஆனால் கிலோமீட்டர் கம்மியாக தான் கொடுக்குறாங்க, ரொம்ப லாங்கில் கொடுக்குறதில்ல, கம்மியாக தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் பையனை கூட்டிகிட்டு வந்திருப்பேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வார வாரம் நம்மளுக்கு சனி ஞாயிறு லீவ் விட்டுறாங்க பையனுக்கு பிள்ளைக்கு. அப்புறம் என்ன பண்ணுறது, பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி பாருங்கள் இன்றைக்கி எங்கள் பையனை கூப்பிட்டு வந்திருக்கிறேன். எங்கள் பாப்பா வந்து எங்கள் ஒய்ஃப் வந்து வேலைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஓகே, என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைங்கள வச்சுட்டு வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டம்தான். வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டம்தான். கையெல்லாம் வலி வந்துடும். ஏன்னா பின்னாடி பேக் இருக்கிறனால நம்ம பின்னாடி உட்கார வைக்க முடியாது, முன்னாடி தான் உட்கார வைக்க முடியும். அது உட்காரக்கு இடமும் இல்லை, கீழே தான் உட்காருவாங்க முடிஞ்ச அளவு. இல்லைன்னா நின்றுட்டு தான் வருவான் பையன். பார்த்தீங்கன்னா சாஞ்சிட்டே வருவான், என் கை மேலே தான் சாய்வான், கையெல்லாம் வலி வந்துடும். வண்டி ஓட்டிகிட்டு ரொம்ப கஷ்டம்தான் பாருங்கள். அதுக்கப்புறம் புருஷன் மாலில் ஆர்டர் வந்துச்சு. மேக்ஸிமம் புருஷன் மாலில் தான் அதிகமாக வரும். பாருங்கள், ஆர்டர் எடுக்க வந்திருக்கிறோம்.
பையனுக்கு ஒரே ஜாலி தான். ஏன்னா இந்த மாதிரி மாலு இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு வந்தால் பையனுக்கு ரொம்ப ஜாலியாயிரும், பாப்பாவுக்கும் பையனுக்குமே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் எடுக்க தான் வந்துட்டுருக்குறோம். சரி, குழந்தைங்கள வெளியே கூட்டிகிட்டு வந்தால் ஏதோ குழந்தைங்க பார்த்து கொஞ்சம் அதுவும் பார்ப்பாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே வச்சுட்ருக்குறோம், அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் எடுத்துகிட்டு லிஃப்ட் வழியாக தான் நம்ம போகணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, லிஃப்ட்டாக இருக்கிறனால பரவாயில்ல, மேலே கீழே போயிட்டு வந்துடலாம். இதே படிக்கட்டாக இருந்தால் ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா பாப்பா கூட்டிகிட்டு வந்தாச்சு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது, மாற்றி மாற்றி கூட்டிகிட்டு வந்துட வேண்டியதான். பாப்பா வந்தால் கொஞ்சம் குறும்பு பண்ண மாட்டா, அமைதியாக இருப்பாள். ஆனால் பையன் கொஞ்சம் குறும்பு பண்ணுவான். என்ன பண்ணுறது, பையனுங்களாம் குறும்பு தான் கொஞ்சம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து எல்லா ஆர்டர்லாம் எடுத்ததுக்கு கொடுத்ததுக்கப்புறம் பாப்பா கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்விக்கியில் வந்து வேலை செய்கிறோம். இதுதான் உங்களுக்கு ஒரு வீடியோ. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மக்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறது நம்ம வந்து பொய்யா காட்டக்கூடாது, ஒரிஜினலாக காட்டணும், ரியாலிட்டியாக காட்டணும்னு சொல்லி தான் நம்ம நேச்சுரலாக எடுக்கிற வீடியோ. மற்றவங்கள மாதிரி நம்ம வந்து நடிப்புலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் உண்மையின் உண்மை, உண்மை தவிர வேறு என்றும் இல்லைன்னு சொல்லிக்கிறேன். ஆமாம், இது வந்து ஒரிஜினலாக எடுக்கிற வீடியோ பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு வந்தாச்சுன்னு நினைப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட எதுக்கு வந்திருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சுது. 12 மணிலேருந்து 3 மணிக்கு வேலை செஞ்சாங்க. வீட்டு வேலைக்கு தான் போகிறாங்க. வேலை முடிஞ்சிடுச்சு. சரி, குழந்தைங்க கூப்பிட்றதுக்கு 4 மணிக்கு தான் போகணும். அது ஒரு மணி நேரம் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு வரேன்னாங்க. எனக்கு 4 மணியோட வேலை முடிஞ்சிடும், ஷிஃப்ட்டு முடிஞ்சிடும். சரி, நம்ம கூடயே போய் பையனை ஸ்கூலில் போய் கூட்டிகிட்டு வந்துடலாம் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு கூட வந்தாங்க. சரி, சும்மா இருக்கிறதுக்கு வான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு, போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா 5, 5:30 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போய் குழந்தைங்க ஸ்கூலில் போய் கூப்பிட்றதுக்கு. ஏன்னா ரொம்ப பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துட்டே இருந்தாங்க, நம்ம நிப்பாட்டவே முடியல. பார்த்தீங்கன்னா மாலில் கொடுத்துட்டாங்க. அப்புறம் மாலில் சரி எடுத்துகிட்டு போய் நம்ம சரவணம்பட்டியில் கொடுத்தா சரவணம்பட்டிலேருந்து வேறு பக்கம் டக்குன்னு ஆர்டர் போட்டாங்க. ஏன்னா அந்த ஆர்டர் நம்ம கட் பண்ணோம்னா ஒரு ஆர்டருக்கு 30 ரூபா பிடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபைன் பிடிக்கிறாங்க. என்ன பண்ணுறது, ஸ்விக்கியில் அதான் பிரச்சனை. ஜொமேட்டோவில் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ பிடிக்கிறாங்க சரியாக தெரியல. ஸ்விக்கியில் மட்டும் 30 ரூபா ஒரு ஆர்டருக்கு கேன்சல் பண்ணால் அந்த ஆர்டருக்கு வந்து 30 ரூபா பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் பையனையும் பிள்ளையும் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்த ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 5:30 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாயந்தரம் 5:30 மணி ஆயிடுச்சு. நல்ல வேளை வாட்ச்மேன் இருந்தனால வாட்ச்மேன் பார்த்துக்கிட்டேன் அப்படி நல்ல வேளை ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம் டீச்சர்கிட்ட பார்த்துக்க சொல்லி. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு நான் பாருங்கள் மறுபடியும் வேலைக்கு கிளம்பியாச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஏன் கேட்குறீங்க, கஷ்டமான தொழில் தான். எந்த தொழில் எடுத்தாலும் கஷ்டம்தான் சொல்லிக்கிறேன். எதுவுமே ஈஸி இல்லை. கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டாதான் நம்ம முன்னேற முடியும். கஷ்டப்படாத எதுவும் நிலைக்காதுன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்விக்கிலேருந்து நம்மளுக்கு பேகு, டிஷர்ட்லாம் வந்திருக்குது. அந்த வீடியோ பார்க்கலாம். ஓகே, இனி ரெகுலராக நம்ம ஸ்விக்கி, ஜொமேட்டோ பற்றி உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும், பார்க்கலாம். நானாக ரெண்டு பேரும் நான் ஓட்டலான்னு முடிவு பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடை பெறுவது உங்கள் மணிகண்டன் சொல்லிக்கிட்டு பாய் மக்களே.